பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு பயிற்சி ஏழு புள்ளி ஐந்து வினா எண் ஒன்பது பார்க்கலாம். வினா பாருங்க. ஒரு கூம்பின் கன அளவு ஆயிரத்தி ஐந்து ஐந்து பை ஏழு கன சென்டிமீட்டர் மற்றும் கீழ்வட்ட பரப்பு இருநூற்றி ஒன்று ஒன்று பை ஏழு சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் சாயுயரம் கேட்டிருக்காங்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சுக்கலாம். ஒரு கூம்பு ஒரு கூம்பு அதன் கன அளவு கொடுத்திருக்காங்க. நாம இந்த கூம்பினுடைய இந்த கூம்பினுடைய ஆரத்தை ஆறுன்னு எடுத்துக்கலாம். இதனுடைய உயரத்தை ஹெச்ன்னு எடுத்துக்கலாம். இதனுடைய சாயுயரம் எல். இதுல நமக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்காங்க பாருங்க. ஒரு கூம்பின் கன அளவு கொடுத்திருக்காங்க, எழுதிக்குவோம். கூம்பின் கன அளவு சமம் ஆயிரத்தி ஐந்து ஐந்து பை ஏழு கன சென்டிமீட்டர். கூம்பின் கன அளவுக்கு formula one by three pi r square h சமம். இந்த பக்கம் இத கலப்பு பின்னமா இருக்கு இல்லையா, தகா பின்னமா மாத்துவோம். ஆயிரத்தி ஐந்து ஏழால பெருக்குங்க, ஏழாயிரத்தி முப்பத்தஞ்சு. அது கூட ஐந்தை கூட்டிக்குங்க, ஏழாயிரத்தி நாற்பது பை ஏழுன்னு நமக்கு கிடைச்சிருக்கு. வேற என்ன கணக்குல கொடுத்திருக்காங்க பாருங்க. அதனுடைய கீழ்வட்ட பரப்பு இருநூற்றி ஒன்று ஒன்று பை ஏழு. கீழ்வட்டம் இங்க இருக்கு இல்லையா, இது வட்டத்தின் பரப்புக்கு என்ன ஃபார்முலா? பை ஆர் ஸ்கொயர் சமம் இருநூற்றி ஒன்று ஒன்று பை ஏழு சதுர சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த கன அளவு ஃபார்முலால பை ஆர் ஸ்கொயர் இருக்கு இல்லையா, இங்க பை ஆர் ஸ்கொயர் தானே கொடுத்திருக்காங்க. இதை நாம தகாபின்னமா மாத்துவோம். இருநூற்றி ஒன்னை ஏழால பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஏழு, அது கூட ஒண்ணு கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எட்டு பை ஏழு. அதை இந்த இடத்துல போடுவோம். ஒன்னு பை மூணு இன்ட்டு ஆயிரத்தி நானூற்றி எட்டு பை ஏழு இன்ட்டு ஹெச் சமம் இந்த பக்கம் ஏழாயிரத்தி நாற்பது பை ஏழு. இந்த ஏழு இந்த ஏழோட அடிச்சுக்குவோம், மிச்சம் இருக்கலாம் அந்த பக்கம் எடுத்துட்டு போவோம். அப்படின்னா ஹெச் சமம் ஏழாயிரத்தி நாற்பது பை ஆயிரத்தி நானூற்றி எட்டு பெருக்கல் மூணு. இங்க பாருங்க, எட்டு அஞ்சால பெருக்குனா நாற்பதா, பதினாலு அஞ்சால பெருக்குனா எழுபது. அதனால இதை ஒரு முறை அடிச்சீங்கன்னா இது ஐந்து முறை இருக்கு. ஐமூணு பதினைந்து. ஹெச் சமம் பதினைந்து சென்டிமீட்டர். கேள்வி என்னன்னு நீங்களே பாருங்க. அதன் சாயுயரம் காண்க. எல் கேட்டிருக்காங்க. சாயுயரம்க்கு என்ன formula? Root of h square plus r square இல்லையா? ஹெச் மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்கோம், ஆர் நமக்கு வேணும். இதுல இருந்து கண்டுபிடிப்போம். பைக்கு மதிப்பு போடுங்க. பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஸ்கொயர் சமம் ஆயிரத்தி நானூற்றி எட்டு பை ஏழு. ஏழு ஏழோட அடிச்சுக்கலாம். ஆர் ஸ்கொயர் சமம் ஆயிரத்தி நானூற்றி எட்டு பை இருபத்தி ரெண்டு. ரெண்டாவது வாய்ப்பாட்டுக்கு அடிச்சுக்குங்க. பத் பதினொன்னு இங்க அடிச்சிங்கன்னா ஏழு ஜீரோ நான்கு. ஒரு பதினொன்னு பதினொன்னு ஆறு பதினொன்னு அறுபத்தாறு மிச்சம் நாலு நாலு பதினொன்னு நாற்பத்தி நாலு. ஆர் ஸ்கொயர் சமம் அறுபத்தி நான்கு. அறுபத்தி நான்குங்கிறது எட்டு ஸ்கொயர் அப்படின்னா ஆர் சமம் என்ன? எட்டு சென்டிமீட்டர். இப்போ நம்ம கிட்ட ஹெச்சும் இருக்கு ஆரும் இருக்கு இல்லையா? இதை வச்சுட்டு நாம இதனுடைய சாயுயரம் கண்டுபிடிப்போம். சாயுயரம் எல் சமம் root of H square plus R square. ஹெச்ங்கிறது பதினைந்து, பதினைந்து ஸ்கொயர் பிளஸ் ஆறுங்கிறது எட்டு, எட்டு ஸ்கொயர். பதினைந்து ஸ்கொயர் இருநூற்றி இருபத்தஞ்சு பிளஸ் எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நான்கு. கூட்டுவோம் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது. இருநூற்றி எண்பத்தி ஒன்பதுங்கிறது பதினேழோட ஸ்கொயர். ஸோ வெளியே எடுத்தீங்கன்னா பதினேழு சென்டிமீட்டர். சாயுயரம் எல் சமம் பதினேழு சென்டிமீட்டர்.